செர்பியால ஒரு மணி நேரம் டைம் சேஞ்ச் ஆக போதா? என்னடா லெக்ஸ் கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு புரியும். வணக்கம் நண்பா, நான் தான் உங்க SerbiaTamilan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எதை பத்தினா, செர்பியா மட்டும் இல்ல யூரோப் ஃபுல்லாவே ஒரு மணி நேரம் டைம் சேஞ்ச் ஆக போகுது. அது எப்படி என்னைக்குன்ற டீட்டெயிலா இந்த வீடியோல சொல்ல போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போலாம். இந்த மாற்றத்துக்கு பேரு DayLightSavingTime சொல்லுவாங்க. இதை வந்து சம்மர் டைம்ல ஃபார்வர்ட்லயும் வின்டர் டைம்ல ஒரு மணி நேரம் ரிவர்ஸ்லயும் பண்ணுவாங்க. இதை பத்தி நம்ம டீட்டெயிலா நம்ம உள்ள போய் இப்ப பார்ப்போம். ஐரோப்பிய நாட்டுல மட்டும் எதனால இந்த நேர மாற்றம் நடக்குதுன்றத நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். கோடை காலத்துல பாத்தீங்கன்னா அதிகப்படியான நேரம் வெளிச்சம் இருக்கும். இதுவே பனி காலத்துல பாத்தீங்கன்னா சீக்கிரம் இருள் சூழ்ந்துரும். அதனால கோடை காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஜாஸ்தி வச்சிருவாங்க, அதாவது ஃபார்வர்ட்ல வச்சிருவாங்க. இதுவே குளிர்காலத்துல பாத்தீங்கன்னா பழையபடியே ஒரு மணி நேரம் ரிவர்ஸ்ல வச்சிருவாங்க. இதனால என்ன நேர மாற்றம் நடக்குதுன்னா, இப்ப வந்து இந்தியா டைமுக்கும் செர்பியா டைமுக்கும் 3.5 மணி நேரம் வித்தியாசம் நடக்குது. இதுவே ரிவர்ஸ்ல வச்சுட்டாங்கன்னா இந்தியா டைமுக்கும் செர்பியா டைமுக்கும், அதாவது செர்பியா மட்டும் இல்ல யூரோப் ஃபுல்லா இந்த மாற்றங்கள் நடக்கும், 4.5 மணி நேரம் வித்தியாசமா மாறிடும். இந்த மாற்றம் எப்ப நடக்குதுன்ற டீட்டெயிலா பார்ப்போமா? சம்மர்ல பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம் 2 மணிக்கு ஃபார்வர்டா ஒரு மணி நேரம் சேஞ்ச் ஆயிரும். அதாவது 2 மணின்னு இருக்கிறத திடீர்னு 3 மணின்னு மாறிடும். இதுவே வின்டர் சீசன்ல பாத்தீங்கன்னா அக்டோபர் கடைசி ஞாயிற்றுக்கிழமை 3 மணின்றது அப்படியே ரிவர்ஸ் ஆகி 2 மணின்னு மாறிடும். இது எத்தனை பேர் நீங்க யூரோப் கண்ட்ரில இருந்து பாத்துட்டு இருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மாற்றத்தை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். பாய் நண்பர்களே.